Hi friends and viewers, welcome to Flo Cars மற்றும் Flo Godwin Social Welfare Trust உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Flo Cars ஓர் இனிய பயணத்தின் தொடக்கம். உங்கள் பயணம் இனிதாய் அமைய ஃப்ளோ கார்ஸுடன் இணைந்திருங்கள், பயனடையுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்குங்க. எங்கள் ஃப்ளோகார் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற அனுதினம் லோ பட்ஜெட் கார் வீடியோ உங்கள் வீடு தேடி வருங்க. இந்த வாகனத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்படுறீங்களா? எங்களுடைய அட்ரஸை நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்குங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் துடியலூர் பகுதி Nggo colony. குறிப்பாக சொல்லணும்னா VKV நகரில் அமைந்துள்ளதுங்க எங்களுடைய நிறுவனம். இன்றைய தினத்தில் ஃப்ளோகார்ஸின் சார்பாக விற்பனை செய்ய போகிற வாகனம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது லோ பட்ஜெட்டுக்கு பெஸ்ட்டாக, சிட்டிக்கு ஸ்மூத்தாக, மைலேஜுக்கு கூலாக, ஃபேமிலிக்கு ஃபிட்டாக இருக்கிற வாகனம் தாங்க. என்ன வாகனம்னு யோசிக்கிறீங்களா? இதுதாங்க நம்ம Hyundai i10 Era. இந்த வாகனத்தோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2008. ஓனர் பார்த்தீங்கன்னா 2. இன்சூரன்ஸ் இல்லைங்க. Fitness பார்த்தீங்கன்னா அப் டு 2028 mar வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வாகனத்தோட ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்குங்க. இந்த வாகனத்தை பற்றி இன்னும் உங்களுக்கு விரிவான தகவல் தேவைப்பட்டுச்சுனாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயில்ஸுமே நாங்கள் உங்களுக்கு விரிவாக சொல்லுவோங்க. இந்த வாகனத்தோட டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக 75% நல்லா இருக்குதுங்க. நாங்கள் அது லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. நம்பிக்கையோடு நீங்கள் எங்கள் வாகனத்தை நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஃப்ளோகார்ஸிடம் வாங்கும் அனைத்து வாகனமுமே பார்த்தீங்க அப்படின்னா விற்பனை வருவதற்கு முன்பே நல்ல டெக்னிக்கல் டீம் கொண்டு தரவை செக் பண்ண பின்பு தாங்க வாகனங்கள் விற்பனைக்கு வரும் என்பதை நாங்கள் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோங்க. இந்த வாகனத்தோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 1,59,000 ரூபாய் மட்டுமேங்க. நீங்கள் வாகனத்திற்கான தொகையை மட்டும் தந்தா போதுங்க. வேற எந்த விதமான கமிஷனும் எதுவுமே எங்களுக்கு தர வேண்டிய அவசியமே இல்லைங்க. பல வீவர்ஸ் இந்த டவுட்டு கேட்டுட்டே இருக்கிறாங்க. அதனால தாங்க இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃப்ரண்ட்டு ரெண்டு விண்டோ மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பவர் விண்டோங்க. வாங்க நம்ம இன்டீரியர் பார்ட் பார்க்கலாம். இந்த வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி டைப் வாகனங்க. Power steering, center lock, music player பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் மியூசிக் பிளேயருங்க. இந்த வாகனத்தோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 1,69,000 கிலோமீட்டர் தாங்க ரன்னாக இருக்குது. நாங்கள் அதை லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வாகனத்தோட சீட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெதர் சீட்டுங்க. சீட்டு பாருங்கள் எப்படி சூப்பர் குவாலிட்டியில் இருக்குதுன்னு.
உங்கள் வாகனமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் நண்பர்கள் வாகனமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் நல்ல விலை கொடுத்து நாங்கள் அதைய எடுத்துக்கிறோங்க.
இன்டீரியரோட ஃபுல் வியூவையுமே இந்நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வாகனத்தில் அப்பல்சரியெல்லாம் பார்த்தீங்கனாலும் சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் அதை லைவாகவே காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. வாங்க நாம் இந்த வாகனத்தில் பார்க்காத இன்ஜின் மட்டும்தான். இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த விதமான புகையோ சத்தமும் எதுவுமே வராதுங்க. வீவர்ஸ் கேட்டங்காட்டி தாங்க நாங்கள் இன்ஜின் படத்து கூட நாங்கள் லைவாகவே நாங்கள் காட்டுறோங்க. ஆயில் ஸ்டிக் எல்லாம் கூட எடுத்து காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த விதமான லீக்கேஜ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. மறக்காமல் லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. எங்களிடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாகனம் மட்டும் இல்லைங்க, இன்னும் விற்பனைக்கு அநேக வாகனங்கள் உள்ளதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோங்க. உங்களுக்கு ஏதாவது வாகனம் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த வாகனத்தை போஸ்ட் போடுவோம் என்பதையும் நாங்கள் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோங்க.
வாகனம் வாங்கிட்டோமே, ஆர்டிஓ ஆஃபீஸில் போகணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நாங்களே நேம் ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சு தந்துடுவோங்க. அதற்கான தொகையை மட்டும் நீங்கள் தந்தால் போதுங்க. எங்களது Flo Cars நிறுவனத்தின் ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கள் முதல் சனி வரை காலை 9 மணி முதல் இரவு 7 மணி வரைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோங்க.
இந்த வாகனத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு விரிவாக சொன்னது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்றும் உங்கள் இனிய பயணத்தின் நண்பன் உங்கள் Flo Cars.